Hi, welcome to Mom's Nest. Purattasi Thaligai vlog தான் பார்க்க போகிறீங்க. மூணாவது புரட்டாசி சனிக்கிழமை தான் நாங்கள் கும்பிட்டுருந்தோம். மார்னிங் ஒரு 3 to 3:30க்கெலாம் எழுந்தாச்சு. கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீடெல்லாம் முன்னாடி நாளே க்ளீன் பண்ணிட்டேன். சமையலுக்கு லிஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோமோ ஸோ அதுக்கு உண்டானதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே ஊற வைக்கலாம்னு மார்னிங் எழுந்த உடனே எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. பாயசத்துக்கு பருப்பு, வடைக்கு உளுந்து, பொங்கலுக்கு அப்புறம் வெரைட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு அரிசி, சாம்பார் பண்ணுறதுக்கு, அப்புறம் சுண்டல் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ஊற வச்சாச்சு. ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங்கில் எழுந்துக்கிறதுன்றது ரொம்பவே வந்து குறைஞ்சிடுச்சு. வாரத்தில் ஒரு 1 or 2 days மட்டும்தான் ரொம்ப சீக்கிரமாக எழுந்துக்கிறேன். மற்ற நேரம்லாம் வந்து எந்த டைமுக்கு எழுந்தால் நமக்கு ரெகுலர் ஒர்க்கு கரெக்டாக இருக்குமோ அந்த டைமுக்கு எழுந்துக்கிறது. நானும் ஹஸ்பண்ட் தான் எழுந்திருக்கோம். ஸோ எங்கள் 2 பேருக்கும் பால் போட்டுட்டு மார்னிங் எழுந்த உடனே டிவியில் சாமி பாட்டு வச்சுட்டு அடுத்த வேலையை ஆரம்பித்தாச்சு. சாட்டர்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பால் குடிக்கிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் உட்காந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னால் உட்காரவே முடியல, செம்ம பிஸி ஆயிடுச்சு. ஃப்ரைடே அன்னைக்கு வளர்ப்பிறன்றதுனால போயிட்டு துளசி செடி வாங்கிட்டு வந்தோம். அதோட கற்பூரவள்ளி செடியும் வாங்கிட்டு வந்தோம். அது ரெண்டும் ஃப்ரைடே அன்னைக்கே நான் வந்து நல்லா நட்டு வச்சுட்டேன். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு துளசிக்கு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் சாமி கும்பிட்டுலான்னு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நான் கருந்துளசி தான் வாங்கியிருக்கேன், 2 செடி வாங்கியிருந்தேன். சமையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா சமைக்க ஆரம்பிக்கலான்னு போயாச்சு. இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு நான் லீவ் போடல, பர்மிஷன் மட்டும்தான் எடுத்தேன். ஸோ ஏர்லியாக எழுந்து சீக்கிரமாக எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம்னா லீவ் போட வேண்டிய அவசியம் இருக்காது, பர்மிஷன் மட்டும் எடுத்தால் போதும். புரட்டாசினாலே நாமம் தான் வந்து ரொம்ப சிறப்பானது. ஃப்ரைடே ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அப்படியே நேரடியாக பூக்கடைக்கு போயிட்டு அங்கே துளசி, சாமந்தி எல்லாமே தேவையானதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் வந்தோம். துளசியோட தண்டு சின்னதாக உடச்சி எடுத்துக்கிட்டு அதில் தான் இன்றைக்கி நாம வச்சேன். மார்னிங் எழுந்ததும் வெங்கடேச பெருமாள் சுப்பிரபாதம், அப்படியே அடுத்தடுத்து டிவோஷ்னல் சாங்ஸே கேட்டுட்டு இருந்தது. மார்னிங் ஒரு நல்ல வைப்ஸ் கொடுத்தது. ஒரு 5:30 போல் தான் பசங்க எழுந்து வர ஆரம்பித்தாங்க. ஜனனி எழுந்து வந்துட்டா. நான் என்னோடய ஒர்க்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் சமையலை முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் சமையலை முடிச்சுட்டு மார்னிங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பணும். இன்னும் விளக்கு சாமான்லாம் க்ளீன் பண்ணலை.
பேசிக்காக சமைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை கபோர்ட் கிட்டே போயிட்டு சாமி படம்லாம் தொடச்சிட்டு விளக்கு சாமான்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்குள்ளே ஹீத்னா எழுந்து வந்துட்டா. அதனால் அவள் கொஞ்சம் விளக்கு சாமான்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா. நான் சமையல் மேலே முடிச்சுட்டே இருக்கவும் ஹீத்னா விளக்கு சாமான்லாம் க்ளீன் பண்ணிட்டா, படத்தெல்லாம் தொடச்சி கொடுத்துட்டா, மஞ்சள் குங்குமமும் வச்சு கொடுத்தா. நான் சாப்பாடுக்கு தேவையானது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் சாமி கும்பிட வேண்டிய வேலை மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு. 9 o'clock சாமி கும்பிட்டுணுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி முடிச்சுட்டேன் எல்லாத்தையும். நாங்கள் புரட்டாசி தளிகை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 7 வகையான சாதம் பண்ணுவோம். சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கூட்டு வகைகள் பொரியல் வகைகளாக அதிகமாக பண்ணுவாங்கன்னு. பட் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். ரைஸ் மட்டும் 7 வகையாக பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு தொக்கு அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்குவேன், அவ்வளோதான். சாமி படத்துக்கு பூவெல்லாம் போட்டு ரெடியாக வச்சாச்சு. இனிமேல் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு செண்பகப்பூ, சங்குப்பூ, அப்புறம் துளசி இலைகள், சாமந்தி பூ இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். புரட்டாசி மாதத்தில் தளிகை போடுறதுல ஹைலைட்டே பார்த்திங்கன்னா கற்பூரங்கள் லைனாக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இலைகள் வரைக்கும் வச்சு நல்லா ஏற்றி விடுவோம். இளநீர் வாங்கி வச்சுருக்கோம், பானகம் கரைச்சி வச்சுருக்கோம், மாவிளக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். படையலுக்கு பார்த்தீங்கன்னா புளியோதரை சாதம், லெமன் ரைஸு, உருளைக்கிழங்கு பொரியல், தயிர் சாதம், அப்புறம் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தளிகை சாதம், தேங்காய் சாதம், சுண்டல், உளுந்து மிளகு போட்டு வடை, அப்பளம், பாசிப்பருப்பு பாயசம் பண்ணியிருக்கேன். சாமிக்கு துளசியும் சாமந்தியும் சேர்த்து மாலை மாதிரி கட்டி போட்டிருக்கேன். புரட்டாசி தளிகை அன்னைக்கு யூஸ்வலாக கோவிந்த நாமம் சொன்னாலே ரொம்ப பெரிய பலன் வரும்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது புரட்டாசி தளிகை போடும்போது எங்கள் தாத்தா வந்து தளிகை போட்டாருன்னா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவார். கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாலே நம்மளோட ஆபத்தெல்லாம் விலக்கி நம்மளை நல்ல நிலமையில வெங்கடேச பெருமாள் வச்சுருப்பார். பூஜை தொடங்கியாச்சு. பூஜை தொடங்கினோடனே ஊதவத்தி காட்டிட்டு வெங்கடேச பெருமாளுக்குரிய காயத்ரி மந்திரம் அது ஒரு 108 முறை சொல்லிவிட்டு தீப ஆரத்தி காட்டி பூஜையை முடிக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். நான் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கீர்த்தனா சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பூ போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் அந்த நேரத்துக்கு தான் தோணுச்சு, அவருக்கு அவல்னா ரொம்ப பிடிக்குமே, அதனால் அவல் வைக்கலாம் அப்படின்ட்டு பெருமாளுக்கு சிகப்பரிசியில் அவல் கொண்டு வந்து கொஞ்சமாக வச்சோம். புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நிறைய வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணி தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
निराभासाय धीमहि तन्नो श्रीनिवास प्रचोदयात्।
பானகம் கரைச்சி வச்சுட்டு தயிர் சாதம் பண்ணிவிட்டு மாவிளக்கு தயார் பண்ணி அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நெய் தீபம் ஏற்றினாலே பெருமாளோட மனசு குளிர்ந்துடும்.
ॐ निरञ्जनाय विद्महे निराभासाय धीमहि तन्नो श्रीनिवास
இன்றைக்கும் பூஜை அறையில் சங்கு சர்க்கரை நாம கோலம் தான் போட்டு வச்சுருக்கேன். 108 முறை காயத்ரி மந்திரம் சொல்லி முடித்ததும் கற்பூரம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். வாசல்லேருந்து கற்பூரம் வச்சுட்டு போவோம். ஸோ கோலத்தில் ஒரு கற்பூரம், அதுக்கப்புறம் நிலவாசல் படியில் ஒரு கற்பூரம், இப்படியே வந்து நம்ம padayal போட்டிருக்கோம் இல்லையா, அந்த padayal வரைக்கும் கற்பூரம் ஏற்றி வச்சுக்கிட்டே போவோம். சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி கற்பூரம் ஏற்றி வச்சு கும்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பெருமாளுக்கு சனிக்கிழமை புரட்டாசி மாதம் தளிகை போடும்போதும் ஐயப்ப சுவாமிக்கு பூஜை பண்ணும்போதும் இந்த கற்பூரத்தோட அந்த வெளிச்சத்தில் எல்லாமே நடக்கும். அது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு கற்பூரம் வைப்போம். நடு இலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் மொத்தமாக வந்து ஒரு 5-6 கற்பூரம் வச்சு மொத்தமாக ஏற்றுவோம். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நேரில் நம்ம அந்த மாதிரி கற்பூரம் ஏற்றிட்டு அந்த வெளிச்சத்தில் பெருமாளுடைய முகத்தை பார்க்கணும். அவ்வளோ பிரகாசமாக ஜொலிக்கும். சில விஷயங்களை நம்ம என்னதான் வீடியோவில் காட்டினாலும் அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. நேரில் பார்க்கும்போது நம்மளோட உள் மனசில் அந்த ஒரு அனுபவம் கிடைக்கும் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். பூஜை முடிஞ்சு கற்பூரம் குளிர்ந்ததுக்கப்புறம் சாமிக்கு நீர் மாற்றிட்டு அதுக்கு பிறகு முதல்ல அந்த தளிகை சாதம் வைக்கிறோம் பாருங்கள். நம்ம பச்சரிசி சாதம் பொங்கி அதில் தயிர் சேர்த்து அதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டு வாழைப்பழத்தை புட்டு போட்டு அந்த padayal வைக்கிறோம் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பூஜை ரொம்ப நிறைவாக முடிஞ்சுது. பூஜை முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு நானும் நேரத்தோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயாச்சு. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.